காலையில் எழுந்திரிச்சி வெளியில் வந்து பார்த்தா அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. நேற்று நைட்டு நல்லா மழை பெஞ்சிருக்கும் போல், நல்லா கூலிங்காகவும் இருந்துச்சு. இன்றைக்கி என்ன சமைக்கலாம்னு யோசிக்க வேண்டிய தேவையே இல்லை. ஏன்னா நேற்று நைட்டே என்னென்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசித்து ஒரு லிஸ்ட்டை போட்டு வச்சிட்டேன். இந்த காலிஃப்ளவர் வச்சு தான் செய்ய போகிறேன். இந்த காலிஃப்ளவர் வச்சு கறி குழம்புக்கே டஃப் கொடுக்குற இந்த காலிஃப்ளவர் பட்டாணி குழம்பு இதுதான் செய்ய போகிறேன். இந்த பேர் வந்து நான் வைக்கல, நான் பார்த்து குக்கிங் சேனலில் அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. சரி அதையே எடுத்து அப்படியே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் செய்ய ஆரம்பித்தேன். அந்த அக்கா சொன்னது என்னமோ இந்த பட்டாணியை மட்டும்தான் ஊற வைக்க சொல்லியிருந்தாங்க. நான் தான் பெரிய அதிமேதாவி மாதிரி இந்த கொண்டக்கடலை சும்மா தானே இருக்குன்னு சொல்லிட்டு அதையும் தூக்கி போட்டுட்டேன். குழம்பு மட்டும் நல்லா வரலையோ, கொண்டக்கடலை தான் காரணம்னு சொல்லிடலாம்னு நினச்சிட்டு இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் வசக்கிட்டு பொடியெல்லாம் எடுத்து போடுறேன். அது என்ன பொடினே தெரில. இதில் பெரிய அறிவாளின்னு நினச்சிட்டு பொடியை மோந்து பார்த்தா அப்பவும் ஒன்றும் தெரில. அப்போ தான் என்னோட ஏழாவது அறிவு, அடியே பைத்தியக்காரி, அதான் அவ்வளோ பெரிய டப்பாவில் மேலே எழுதி விட்டுருக்கே அதை பார்த்து தொலை அப்படின்னு சொன்னனால பார்த்தா சிக்கன் மசாலா. சரி இது போட்டாலும் நல்லா வாசமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி எடுத்து போட்டுட்டேன். எல்லாம் முடிச்சுட்டு கடைசியில் தட்டில் வச்சு சாப்பிட்டு பார்த்தா சூப்பரோ சூப்பர்.